ஹாய், இன்றைக்கி நம்ம Maggi வீடியோ தான் பார்க்க போகிறோம். பட் நான் பண்ணலை, என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அடம் பிடிச்சி இன்றைக்கி நான் செம்ம டேஸ்டியாக பண்ணி கொடுக்கேன் பாருன்னு சொல்லிட்டு Maggi recipe செஞ்சு காமிச்சாங்க. பட் நம்மளே மாதிரிலாம் அவங்க செய்யலை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் தான் செஞ்சாங்க. ஆனால் டேஸ்ட்டு செம்ம தூளாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான்லாம் Maggi பண்ண போது அந்த அளவுக்கு மெனக்கிட மாட்டேன், வெஜிடபிள்ஸும் சேர்க்க மாட்டேன். ஏன்னா அந்த மசாலாலே சின்ன சின்னதாக வெஜிடபிள்ஸ் இருக்கும். அதனால சும்மா வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் Maggi மசாலாவும் Maggiயும் போட்டு நல்லா தள தளன்னு வெந்து வரும்போது ஆஃப் பண்ணிவிடுவோம். பட் இவங்க என்னென்னா, நீ காய்கறிலாம் கட் பண்ணு, வெஜிடபிள்ஸ், பீன்ஸ், கேரட்டு, அடிஷ்னலாக தக்காளி சொல்லியிருந்தாங்க. என்னடா யாருமே Maggiயில் தக்காளி சேர்த்துக்க மாட்டாங்க, இவங்க என்னடா புதுசாக ஒரு புதிர் போடுறாங்கன்ட்டு சரி சொன்னதையே செஞ்சுட்டேன். அதையும் கட் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. Maggi செய்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆனியன் தான் சேர்ப்போம். ஆனால் இங்கே கொஞ்சம் தலைகீழ் கேரட்டை சேர்த்த பிறகு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு அந்த ரெண்டு வதங்கிறதுக்குள்ளவே வந்து பீன்ஸ் சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் மூணையும் போட்டு பரட்டி பரட்டி நல்லா வந்து ஆயில் பத்தாது, கொஞ்சம் தான் ஆயில் சேர்த்துருந்தாங்க. நான் கொஞ்சம் கூட ஊற்றுங்கன்னு சொன்னேன், அதையும் கேட்கல. அதுக்கப்புறம் இதெல்லாம் வேகிறதுக்குள்ளேயே வந்து தக்காளியும் சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா கிளறுனாங்க, பட் ஆயில் தான் பத்தலை. அப்புறமா கொஞ்சோண்டு எண்ணெய் அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சொன்னது மண்டைக்கு எட்டுது. அதுக்கப்புறம் கிளற கிளற கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. அப்புறமா வீட்டிலே செஞ்ச கரம் மசாலா அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லைன்னா கால் டீஸ்பூன் போதும். இவ்வளோ சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் குக்கிங் வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து பெப்பர் தூளும் வந்து கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் உங்கள் இஷ்டம் தான். ஆல்ரெடி நம்ம Maggi Masala தூள் வேறு சேர்ப்போம், அதுலேயும் காரம் இருக்கும். நம்ம அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம காரத்தூள் சேர்த்துக்கணும். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ Maggiக்கு தேவையான தண்ணி, அது கூடவே வந்து தண்ணியை நம்ம தேவையான தண்ணியை சேர்த்து அது ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நம்மளாம் தண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் கரண்டி எடுத்துருவோம். இங்கே என்னென்னா கரண்டியை வந்து குளிப்பாட்டுறாங்க. என்ன சொல்கிறது? டிமார்ட்டில் வாங்கின Maggi வந்துருச்சு. ஆல்ரெடி வந்து இதில் பாதி வந்து காலி பண்ணியாச்சு. ரிமைனிங் பாதியை வந்து இன்றைக்கி சேர்த்து காலி பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, ஃபினிஷ். இப்போது இந்த Maggiக்கு தேவையான மசாலா நம்ம Maggi பாக்கெட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே வந்து போட்டாச்சு. Maggi என்ன பாடுபடுது பாருங்கள். நம்ம Maggi சும்மா போட்டாலே அது குக் ஆகிடும் சொன்னால் கேட்குறாங்களா? இந்த அளவுக்கு யாரும் Maggiயை நொறுக்கி போட முடியாது. அந்த அளவுக்கு பீஸ் பீஸாக பிச்சு எடுத்துட்டாங்க Maggiயை. நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. கொதிச்ச பிறகு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கரண்டியால் நல்லா கிளறி விடலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன வேலை, அது குக் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மசாலா பத்தாத மாதிரி தோணுச்சு. ஸோ அடிஷ்னலாக மறுபடியும் வந்து Maggi Masala சேர்த்துக்கிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து எல்லாத்தையுமே சேர்க்க சொன்னேன், பட் கேட்கல. ரெகுலராக சமைச்சா அவங்களுக்கு தெரியும், வேறு என்ன பண்ணுறது, சும்மா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்க வேண்டியதான்ட்டு நானும் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறமா பாருங்கள், நல்லா தலை தலைன்னு சூப்பராக Maggi நல்லா குக் ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து நம்மளுடைய மல்லி இலையெல்லாம் தூவியாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன இறக்கிற வேண்டியதான். சூப்பராக செமையாக கம கமக்கா Maggi செமையாக ரெடி ஆகிடுச்சு. நான் உண்மையிலேயே நினச்சி பார்க்கலங்க, டேஸ்ட் இந்த அளவு இருக்குமா நினச்சி பார்க்கல. பட் செமையாக சூப்பராக அவ்வளோ ஒரு ஆசமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் வந்து ஆனியனை போட்டுருங்க. ஆயில் சேர்த்த பிறகு இங்கே வந்து கேரட் போட்டாங்க, அதனால் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிடாதீங்க.
ஆனியனை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக என்ன செய்வோம் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிவிட்டுனா Maggi அட்டகாசமாக இருக்கும். இது போல் recipe பார்க்குறது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.